வணக்கம், மணிசாப் டெவலப்பர்ஸ் டாட் காம் வெப்சைட்லேருந்து நான் மணிகண்டன். இந்த வீடியோவில் Advance Excel part four Excel செல்லோட ஸ்டைல்ஸை பற்றி பார்க்க போகிறோம். எக்ஸலில் ஆல்ரெடி இருக்கிற ஆஃபீஸ் அப்படின்ற ஃபைலை நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் இருக்க கண்டென்ட்டை பற்றி நமக்கு ப்ராப்ளம் எதுவும் இல்லை. ஸோ ஏன்னா இதில் இருக்க ஒவ்வொரு செல்லுக்கும் எப்படி ஸ்டைல் கொடுக்க போகிறோம் அப்படின்ற கான்செப்ட் தான் இப்போ பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ நார்மலாக format table format as table போயிட்டு கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஸோ ஒரு டேபிளோட ஃபார்மேட் உங்களுக்கு கிளியராக கிடைக்கும். ஸோ மேபி இதில் கிளிக் பண்ணிவிட்டு டிஃப்ரெண்ட் ஸ்டைல்ஸ் எல்லாம் கொடுத்து நம்ம பார்த்துக்கலாம். ஒன் திங். ஸோ இது இது ஒரு ஒரு வே. ஸோ உங்களுக்கு செல்லோட ஸ்டைல் கொடுக்கறதுக்கு இது ஒரு வே. ஸோ இது வேண்டாம். ஸோ நார்மலாக ஆக்கிட்டு இதில் ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக கலர் கொடுக்கணும் அப்படின்னா ஸோ இங்கே போல்டு, அதே மாதிரி இங்கே பேக்ரவுண்ட் கலரு, ஸோ அதுக்கு கலர், இந்த மாதிரி நீங்கள் செட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இந்த ப்ராசஸ் வந்து எவ்ரி ஷீட்டுக்கும் இந்த மாதிரி ஹெட்டிங்னா இப்படி தான் இருக்கணும், இந்த நார்மலாக ஸ்ட்ரிங் ஃபார்மட்னா அப்படி தான் இருக்கணும், அதே மாதிரி நம்பர்னால் அப்படி தான் இருக்கணும் அப்படின்றனா ஸோ எவ்ரி ஷீட்டுக்கும் நமக்கு இந்த மாதிரி போய் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. ஸோ அது ஸ்டாண்டர்டாக ஒரு ஸ்டைலாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஸோ நம்ம ஈஸியாக அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஸ்டாண்டர்ட் ஸ்டைல்ஸ் எப்படி அப்ளை பண்ணுறது, அந்த ஸ்டாண்டர்ட் ஸ்டைல்ஸ் எப்படி க்ரியேட் பண்ணுறது அப்படின்றது நம்ம செல் ஸ்டைலில் மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ செல் ஸ்டைல் இங்கே இருக்குது. ஸோ செல் ஸ்டைலில் ஸோ ஆல்ரெடி ஒரு ஃபார்மேட் இருக்குது. So normal, bad, good, neutral அந்த மாதிரி இருக்குது. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா ஹெட்டிங் ஸ்டைல் இருக்குது, டைட்டில், டோட்டல் இந்த மாதிரி. ஸோ ஆல்ரெடி சிஸ்டமில் ப்ரீ டிஃபைன்டு ஸ்டைல் இருக்குது. ஸோ நம்ம அப்ளை பண்ணி அந்த இதை வெரிஃபை பண்ணிக்கணும்னா பண்ணிக்கலாம். பட் நமக்கு நம்மளோட ஓன் ஃபார்மேட்டு, நம்மளோட ஓன் ஸ்டைலுக்கு ஒன்று வேணும் அப்படின்னா நியூ செல் ஸ்டைல்ஸ் போங்க. நியூ செல் ஸ்டைலில் இதுக்கு வந்து ஸ்டைல் நேம் வந்து ஸ்டைல் ஒன்றுன்னு இருக்குது. நான் ஹெட்டிங்க்காக கொடுக்க போகிற ஒரு ஸ்டைலு. ஸோ அதனால் நான் ஹெட்டிங் ஸ்டைல் அப்படின்னு அதோட நேமை கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு ஃபார்மேட் கொடுங்க. ஸோ இங்கே ஃபாண்ட்டை போயிட்டு நான் ஃபாண்ட்டில் ஸோ நான் போல்டு கொடுத்துக்கிறேன். ஸோ அதே நேரத்தில் சைஸ் வந்து சிக்ஸ்டீன் அப்படின்ற மாதிரி கொடுத்துக்கிறேன். ஸோ இதுக்கோட பேக்ரவுண்ட் கலர் ஸோ நான் ஒயிட்டு கொடுத்துக்கிறேன். ஸோ இதோட ஃபில் கலர் ஃபில் கலர் வந்துட்டு நான் பிளாக் கொடுக்குறேன். ஸோ எனி கலர் நீங்கள் வேணுங்கிற கலர் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ நான் பிளாக் அண்ட் ஒயிட் அந்த இது கொடுத்துக்கிறேன். ஜஸ்ட் ஓகே கொடுங்க. ஓகே, ஸோ இங்கே செல் ஸ்டைலில் போய் பார்த்தீங்கன்னா டாப்பில் உங்களுக்கு அந்த ஹெட்டிங்கிறது இருக்கும். ஸோ இங்கே நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு, ஸோ ஆக்சுவலாக நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஹெட்டிங் அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா அந்த இதில் ஃபாண்ட்ஸ் கலர் வந்துட்டு ஒயிட்லேயும் அதோட பேக்ரவுண்ட் கலர் வந்துட்டு பிளாக்லேயும் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, ஸோ இப்போ இந்த நேம் லிஸ்ட் அண்டு அதோட டிபார்ட்மெண்ட் லிஸ்ட்டுக்கு உங்களுக்கு கலர் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இது மேபி ஒரு ஆல்ஃபபெட்ஸ் ரேஞ்ச். ஸோ இதுக்கு எப்படி கொடுக்குறது? ஸோ மேபி அதுக்கு செல் ஸ்டைலில் ஸோ அதே மாதிரி நியூ செல் ஸ்டைல் கொடுத்துட்டு ஸோ இங்கே வந்துட்டு ஸோ ஆல்ஃபபெட்ஸுக்கு நான் ஆல்ஃபா ஸ்டைல் அப்படின்னு ஒரு நேம் கொடுத்துக்கிறேன். ஃபார்மேட் இங்கே வந்து ஃபாண்ட்டு, ஸோ உள்ள வந்து கலர், அது ஃபாண்ட் சைஸ் அப்படியே இருக்கட்டும், நோ ப்ராப்ளம். ஸோ இங்கே கலர் வந்துட்டு ஃபாண்ட்டுக்கான ஒரு கலர். ஸோ நான் ரெட்டுன்னு கொடுத்துக்கிறேன். ஸோ மேபி ஓகே, ஸோ இந்த கலர் நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஃபில் பண்ணுற கலர் வந்துட்டு பேக்ரவுண்ட் கலர். ஸோ கொஞ்சம் லைட்டாக ஒரு கலர் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ ஓகே கொடுங்க. ஓகே, இப்போ நமக்கு இந்த எவ்வளோ தூரத்துக்கு அந்த ஸ்டைல் வேணுமோ செலக்ட் பண்ணிவிட்டு ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா ஸ்டைல் அப்படின்ற ரேஞ்சில் இருக்குது. ஜஸ்ட் ஓகே கொடுங்க. ஸோ உங்களுக்கு இந்த ஸ்டைல் அப்ளை ஆகிருக்கும். ஓகே, ஸோ அண்ட் நம்பருக்கு ஒரு ஃபார்மேட் ரெடி பண்ணணும் அப்படின்னா செல் ஸ்டைலில் again new cell style. So இந்த ஸ்டைல் ஒன்று வந்துட்டு நான் நம்பர் ஸ்டைல் அப்படின்னு சொல்லி மாற்றிக்கிறேன். ஃபார்மேட் இங்கே வந்து ஒரு சின்ன சேஞ்ச், இங்கே நம்பர் அப்படின்றது கார்னரில் ஸோ அதில் நம்பர் நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். டெசிமல் பிளேசஸ் டூ இருக்கட்டும். ஸோ செப்பரேட்டர் தௌசண்ட் செப்பரேட்டர் நான் யூஸ் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் ஃபாண்ட்டு, ஃபாண்ட்டோட இது வந்துட்டு மேபி போல்டு வேணும்னா போல்டு வச்சுக்கலாம். ஸோ இதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ இதே ஸ்டைல் நான் அதே வச்சுக்கிறேன். இங்கே கலர், ஸோ கலர் வந்துட்டு நான் ரெட்டு கொடுத்துக்கிறேன். இங்கே ஃபில் பண்ணுற கலர் வந்துட்டு ஸோ பேக்ரவுண்டுக்கு ஏதாவது ஒரு கலர், ஸோ மேபி இந்த கலர் கொடுத்துட்டு ஓகே கொடுங்க. ஓகே, ஸோ இப்போ செல் ஸ்டைலில் போய் பார்த்தா நம்பர் ஸ்டைல் அப்படின்னு இருக்கும். ஸோ இது நான் ஃபுல்லாக செலக்ட் பண்ணிவிட்டு நம்பர் ஸ்டைல் கொடுத்தேன்னா நம்பர் ஸ்டைல் அப்ளை ஆகும். ஓகே, ஸோ இப்போ வந்துட்டு ஈஸியாக நமக்கு ஸ்டைல்ஸ் ஃபஸ்ட்டு வந்து ஸ்ட்ரிங் ஸ்டைல். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா alpha style, heading style, number style அப்படின்றது டிஃப்ரெண்ட் ஸ்டைல்ஸ் உங்களுக்கு அப்ளை பண்ணணும்னா அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதை மாடிஃபை பண்ணணும், இந்த ஸ்டைல் வந்து மாடிஃபை பண்ணணும்னா இங்கே வச்சு ரைட் கிளிக் கொடுத்துட்டு மாடிஃபை அப்படின்னு சொல்லி கொடுத்து நீங்கள் ஸ்டைலை மாடிஃபை பண்ணிக்கணும் பண்ணிக்கலாம். ஸோ அதோட கலர் ரேஞ்சஸ் எது வேணுமாலும் நீங்கள் கொடுத்துட்டு மாடிஃபை பண்ணால் பண்ணிக்கலாம். ஓகே, எக்ஸல் பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில் தெரிஞ்சுன்னா தொடர்ந்து வீடியோ பாருங்கள். ஸோ வேறு ஏதாவது நோட்ஸை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா மணிசாஃப்ட் டெவலப்பர்ஸ் டாட் காம் வெப்சைட்டை பாருங்கள். மிக்க நன்றி.